மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் கே பி கணியன் அன்பான வணக்கம். இப்போ நம்மளுடைய பயிற்சி நிறுவனத்தில் மாணவர்கள் சேர்ந்து பயின்று கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது இப்போ ஒரு பேட்ச் நடந்துட்டு இருக்கு. இந்த ஆறு மாத டியூரேஷன்ல படிக்கிறவங்களுக்கு உண்டான பேசிக் சப்ஜெக்ட்ஸ், அடிப்படை விதிகள் உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ். மாஸ்டர்னா என்ன அப்படின்னா ஒரு டிராயிங் மாஸ்டர் லெவலுக்கு நம்ம போய்கிட்டு இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்டேட்டான விஷயங்களை அப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாஸ்டர்ல இருந்து அடுத்த லெவலுக்கு இப்போ நம்ம போகிறதுக்கு வந்து சுப்பீரியர் மாஸ்டர் சப்ஜெக்ட்ஸ் அந்த மாதிரி. அப்போ அந்த மூன்று விதமான லெவல், அதாவது basic level, master level, superior master level அப்படின்னு மூணு சப்ஜெக்ட்ஸில் இருக்கக்கூடிய இந்த இருபத்தைந்து வகை பென்சில் வரைகலை பாடத்திட்டங்கள் மற்றும் ஐந்து வகையான பெயிண்டிங் சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆறு மாத டியூரேஷன்ல தான் நம்ம இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன இந்த ஆறு மாத டியூரேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய சிறப்புகளை பற்றி நம்ம ஏற்கனவே பழைய வீடியோக்கள் அப்புறமே நிறைய சொல்லியிருக்கிறோம். இதுக்கு முன்னதாக வந்து சொன்ன வீடியோக்களில் வந்து நிறைய மாணவர்கள் படித்து சென்ற மாணவர்களுடைய ஃபீட்பேக்குமே நிறைய இருக்கு. இப்போ நம்ம பயிற்சி நிறுவனத்தில் வந்து சேரக்கூடிய மாணவர்கள் அனைவருமே இந்த மாணவர்களுடைய படித்து சென்ற மாணவர்களினுடைய ஃபீட்பேக்கை பார்த்துட்டு தான் நம்ம என்ன செய்றாங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. பட் அவங்களுமே ஆறு மாதம் படித்து முழுமையாக தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களும் அந்த பயிற்சி பற்றிய கருத்துரைகளை நம்மகிட்ட என்ன செய்றாங்க, பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ப பயிற்சி பற்றிய கருத்துரைகளை வந்து நம்மளோட பகிரும் பொழுது மற்றவர்கள் அந்த புதியதாக சேரக்கூடிய ஆர்வலர்களுக்கும் மாணவர்களுக்கும் அது ரொம்ப உதவிகரமாக இருக்கிறது. மாணவர்களுக்கு முழுமையாக சொல்லி கொடுத்துறோம். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் நிறைவான ஒரு பயிற்சி நம்ம முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு நிறைவு வந்து இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பயிற்சியினுடைய முடிவு நிலை இருக்கு இல்லையா, பயிற்சியினுடைய முடிவு நிலையில ரொம்பவுமே சந்தோஷமா அவங்க ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பதை நம்ம ஒவ்வொரு பேச்சிலையுமே பார்க்கிறோம். அதன் நிமித்தமாக தான் என்ன பண்ணிடுறாங்கனாக்க இந்த ஃபீட்பேக்கை வந்து நிறைவா கொடுக்குறாங்க.
அ வணக்கம். உங்கள நீங்க அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோட பேர் லாவண்யா. நான் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் புவனகிரியிலேருந்து வரேன்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இந்த கோர்ஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி?
நான் இது டென் இயர்ஸ் முன்னாடி அ இந்த மாதிரி ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணேன். ஆனால் அந்த அளவுக்கு அங்கே எதுவும் சொல்லிக் கொடுக்கல. என்ன பென்சில் யூஸ் பண்ணணும் கூட எனக்கு அந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்கல. அதுக்கப்புறம் சாரோட வீடியோஸ்லாம் பார்த்தேன் யூடியூப்பில். அது நிறைய பேர் ரிவ்யூவாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு, பெஸ்ட்டாக இருக்கே சேர்த்து. அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சார் கிட்ட கால் பண்ணி கேட்டேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இன்ஸ்டிடியூட் வந்து ஜாயின் பண்ணேன்.
இந்த கோர்ஸ் பற்றிய உள்ள ந- கருத்துரைகளை நீங்க சொல்லலாமா?
இது முன்னாடி நான் சும்மா கொஞ்சமாக தான் வரைவேன். அந்த அளவுக்கு வரைய தெரியாது. ஸோ நான் கலர் பென்சில்லாம் கூட நான் யூஸ் பண்ணதில்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் முன்னாடி வரைவனே தவிர எ- எப்படி ஸ்டார்ட் பண்ணி எ- எங்கே முடிக்கணும் அப்படின்றது எனக்கு சுத்தமாக தெரியாது. இது வந்ததுக்கப்புறம் தான் வந்து சார் வந்து நிறைய ப்ரொசீஜர்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும், இங்கே தான் முடிக்கணும் அப்படின்ற நிறைய விதிகள்லாம் இருந்தது. அதை வச்சு தான் வந்து வரையவே ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்த கோர்ஸோட சிறப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த கோர்ஸ் நான் வந்து மொத்தமாக டுவெண்ட்டி ஃபைவ் சப்ஜெக்ட்ஸ் எடுப்பேன். டுவெண்ட்டி ஃபைவ் சப்ஜெக்ட்ஸ்னால் டுவெண்ட்டி ஃபைவ் பென்சில்ஸ் இருக்குது. ஆனால் இத்தனை பென்சிலும் நாங்கள் யூஸ் பண்ணதில்லை. ஒரு பென்சிலை வச்சே வந்து இவ்வளோ டிராயிங் நான் பண்ண முடியுமா அப்படின்னா சொல்லி தப்பானதான் நினைக்கணும். ஆனால் வந்து பண்ண முடியும் அப்படின்றத நாங்கள் வந்து காட்டியிருக்கோம். எரேசர் வந்து யூஸ் பண்ணதே இல்லை. நான் எரேசர் ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணமே தவிர யூஸ் ப அதுக்கப்புறம் நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. ரெண்டு மாதத்துலேயே வந்து நான் நல்லாவே வரைய கற்றுக்கிட்டேன். ஸ்டார்டிங்கில் சார் வந்து ஒரு ரவுண்ட் போடு, கோடு போடு அப்படின்னா போயிட்டு இருந்தது. என்ன இப்படியே போயிட்டு இருக்குது அப்படின்னு தான் நினைச்சா. அவரே சொன்னார், நீ இப்படி தான் போயிட்டு இருக்கோம், போக போக பாருங்க உங்களோட டிராயிங் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு மாசத்துலேயே பார்த்தா நாங்கள்லாம் நல்லாவே வரைய கற்றுக்கிட்டோம். அவர் சொன்ன ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நல்லாவே பண்ணலாம். ஆ இது வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் பேமெண்ட்லாம் பண்ணுறோம். மாதம் மாதம் இன்னும் நாங்கள் அமௌண்ட்டு கொடுத்துருவோம். ஒரே பேமெண்ட்டில் கட்ட வேண்டாம், மாதம் மாதம் தான் கட்டிகிட்ருக்கோம்.
இலவச புத்தகங்கள், வர்ண நிலைகள், நாம நாமாக தயார் செய்யும் கலவைகள், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது கலர்ஸ்னு சொல்ல போனால் அதான் சொன்னேன், நான் இதுக்கு முன்னாடி கலர்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணதே இல்லை. பென்சில் டிராயிங் மட்டும்தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கலர் பென்சிலோ ஒரு க்ரையான்ஸும் நான் யூஸ் பண்ணதே இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சார் சொல்லி கொடுத்தாரு, இப்படிலாம் கலர் பண்ணணும். இன்னொன்று என்னன்னா, இவரே வந்து நம்மளாவே எப்படி கம்மி ரேட்டில் நம்மளாவே வாங்கி எப்படி கலர்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணலாம், எந்த கலர் கூட எந்த கலர் மிக்ஸ் பண்ணால் எப்படிலாம் வரும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலையுமே வந்து சார் ஃபுல்லாகவே சொல்லி கொடுத்தாங்க.
கோர்ஸுக்கும் முன்னும் பின்னும் உங்களோட பயிற்சி வந்து எப்படி இருக்கு, எப்படி இருந்திருக்கு அப்படின்றத உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்கு?
கோர்ஸுக்கு முன்னாடி நான் அந்த அளவுக்கு டீட்டெயிலாக எதுவும் வரைஞ்சதில்லை. சும்மா வரைவேன் அவ்வளோதான். எப்படிலாம் ஷேப் பண்ணணும், எங்கெல்லாம் அட்மாஸ்பியர் லைட் வைக்கணும் அப்படின்லாம் நான் எதுவுமே பார்த்ததில்ல. சும்மா எனக்கா தோன்றதை நான் வரைவேன். ஆனால் இங்கே வந்து கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் ஒ ஒரு பிக்சர பார்த்து வரையணும் அப்படின்றது இல்ல. நம்பளாவே கிரியேட் பண்ணி வரையிறது எப்படி அப்படின்றதும் சொல்லிக் குடுத்தாங்க. இன்னொன்னு என்னன்னா, தியரி சப்ஜெக்ட் இருக்குல்ல, சார் வந்து ச அ டீட்டெயிலா நடத்தும்போதே, அத வந்து நம்ப மெமரியில வச்சுட்டு அத பிராக்டிஸ் பண்றோம். அத பிராக்டிஸ் பண்ணும்போதே வந்து நமக்கு அந்த தியரி ஃபுல்லாவே வந்து நம்ம மைண்ட்ல நின்னுடுது. ஸோ, அதனால தியரி எக்ஸாம் அப்போ பயப்பட பயந்துகிட்டு நாங்க எக்ஸாம்லாம் எதுவும் எழுதல. பயப்படாம அத அப்படியே நாங்க மைண்ட்ல வச்சு நாங்க எந்த எது பிராக்டிஸ் பண்ணோமோ, அத அப்படியே நாங்க தியரியா போய் அட்டெண்ட் பண்ணோம்.
ஆன்லைன் கோர்ஸ்க்கும், இப்ப நம்ம பொ- நம்ம தபால் மூலமா வர்ற கோர்ஸ்க்கும் நம்ம படிக்கிறதுனால நமக்கு வந்து என்ன பயன் அதுல கிடைக்குமா? இல்ல நம்ம லைவா வந்து படிக்கிறதுனால நம்மளோட பயிற்சி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் ஸ்டார்ட்டிங்ல சார் கிட்ட கேட்டது ஆன்லைன் கோர்ஸ் தான். ஏன்னா நான் என் நான் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட் எ அங்கேருந்து இங்க வந்து எனக்கு சிக்ஸ் ஹவ சிக்ஸ் ஹவர்ஸ் டைம் ஆகுது வரத்துக்கு, போறதுக்கு அப்படின்னு. நான் சார் கிட்ட கேட்டேன், இங்க எனக்கு இந்த ஊர்ல எதுவும் தெரியாது. எங்க ஹாஸ்டல் இருக்கு அப்படின்றது எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி. சார் தான் எல்லா டீட்டெயிலும் சொல்லி, நீங்க ஒரு ரெண்டு கிளாஸ் அட்டெண்ட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா நீங்களே சொல்லுவீங்க. ஆன்லைன் வேணுமா? ஆஃப்லைன் வேணுமா? சொல்லுவீங்கன்னு சொன்னாரு. அதே மாரி நானும் வந்தேன். ஆனா ஆன்லைன விட ஆஃப்லைன்ல படிக்கிறது தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சார் வந்து அ வரையிறாருன்னா, அவரோட கைய நாங்க நல்லா நோட் பண்ணுவோம். எ எப்படியெல்லாம் பெண்ட் ஆகுது, எப்படியெல்லாம் அவர் எடுத்துட்டு போறாரு அப்படின்றத நாங்க நல்லா நோட் பண்ணி, அதே மாதிரி ஃபாலோ பண்ண பண்ணும்போது எங்களுக்கே அதே மாதிரி கரெக்ட்டா அந்த ட்ராயிங்லாம் வருது. அதனால எந்தெந்த சப்ஜெக்ட் முக்கியமான சப்ஜெக்ட்டோ அதெல்லாம் வந்து நம்ம ஆஃப்லைன்ல பா பார்த்துக்கிட்டு, எதெல்லாம் கொஞ்சம் ஈஸியான சப்ஜெக்ட்டோ அதெல்லாம் ஆன்லைன்ல பார்த்துக்கலாம்.
ஆசிரியரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அ சார பத்தி சொல்லணும்னா உண்மையிலேயே இந்த சார் தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஸ்டார்ட்டிங்லேயே சொன்னேன். நான் ஏன்னா அ வேற ஊர்லேருந்து நான் அவ்ளோ தூரம் டிஸ்டன்ஸ்ல நான் படிக்க வந்துட்டேன். அவர்கிட்ட தான் கே நான் இது ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி ஒன் மந்த்துக்கு முன்னாடிலேருந்தே எனக்கும் அவருக்கும் வந்து ஃபோன்ல நெறைய நான் டீட்டெயில் கேட்டுட்டு இருந்தேன். அவரு ஒன்று ஒண்ணா சொல்ல சொல்ல எனக்கே வந்து இன்ட்ரெஸ்ட் வந்தது. சாரோட சப்போர்ட் இல்லன்னா நான் இங்க வந்திருக்க முடியாது.
இந்த கோர்ஸின் மூலமா வேலை வாய்ப்பு எதுல எக்கிறத நீங்க நீங்க யோசிக்கிறீங்க?
அ இந்த கோர்ஸ் வந்து உண்மையிலே பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
எந்தெந்த ஃபீல்டுக்குலாம் நம்ம போற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நீங்க திங்க் பண்ணிருக்கீங்களா?
ஆ த டிராயிங் டீச்சரா போலாம். அ ஒரு அகாடமி கூட ஓப்பன் பண்ணி பசங்களுக்கு சொல்லிக் குடுக்கலாம். வீட்லேருந்து டியூஷனும் பண்ணலாம். அது இல்லாம சார் தான் நெறைய கலர்ஸ்லாம் சொல்லிக் குடுத்துருக்கார். அத வச்சு வீட்லயே பெயிண்ட் பண்ணி அதையும் சேல்ஸ் பண்ணலாம். நெறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு இதால.
வெளியூர் மாணவர்களுக்கான டிப்ஸ் எது உங்களுக்கு இருக்கா சொல்ற மாதிரி?
வெளியூர் மாணவங்களுக்கு சொல்லணும்னா, உண்மையிலே இந்த கோர்ஸ் வந்து பெஸ்ட்டான கோர்ஸ் தான். நல்ல வொர்த்தான கோர்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மதுரையில ஹாஸ்டல்லேருந்து அ எல்லாமே வந்து பெஸ்ட்டா தான் இருக்கு. அ ஜங்ஷனுக்கும் ஹாஸ்டலுக்கும் கூட ரொம்ப கிட்டக்க தான். ஹாஸ்டல் ஹாஸ்டல்லேருந்து இங்கே சாரோட இது கோ இன்ஸ்டியூட் கூட ரொம்ப கிட்டக்க தான். எல்லாமே பக்கத்துலேயே தான் இருக்கு. அதனால எந்த ஒரு பயமும் இல்லாம உண்மையிலே நம்பி படிக்க வரலாம். நல்ல பெனிஃபிட்.
இந்த ஓவிய நுண்கலை ஆசிரியர் பயிற்சிக்கு உங்களுக்கு சாதாரணமா தான் இருக்கா? இல்ல அட்வான்ஸ் லெவல்ல இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது நான் நான் முன்னாடி படிச்சதுக்கும் இதுக்கும் பார்த்தா உண்மையிலே அட்வான்ஸாக தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொன்றும் வந்து சார் ரொம்ப நுணுக்கமாக தான் சொல்லிக் கொடுக்குறாரு. எங்கே எது பண்ணணும் அப்படின்றது அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்குறாரு. அதையே நம்ம ஃபாலோ பண்ணி பண்ணால் உண்மையிலே இது அட்வான்ஸ்டாக தான் நான் சொல்வேன்.
அ, நீங்க செஞ் இது வரைக்கும் நீங்க இந்த பயிற்சி பெற்றதுல உங்களோட ஓவியங்கள் எப்படி இருக்குன்றத நீங்க காட்டலாம். இந்த பயிற்சி உங்களுக்கு எவ்வளோ எவ்வாறு சிறப்பா அமைந்தது அப்படின்றத சில கருத்துக்கள் சொல்லுங்க.
உண்மையிலே இது கிடைச்சது எனக்கு ஒரு பொக்கிஷன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த அளவுக்கு நான் டீட்டெயிலாக வரைஞ்சது கிடையாது. இப்போ நான் டீட்டெயிலாக வரைகிறேன். முன்னாடிலாம் பெ பென்சில் எடுத்தாலே கொஞ்சம் பயம் இருக்கும், இந்த பிக்சர் நம்மளால முடிக்க முடியுமா? இப்போ பயமே இல்லாமல் ஒரு பிக்சரை என்னால் முடிக்க முடியும்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். Thanks.
Thank you.